எஸ்ட்ரஜென்ற ஹார்மோன் பெண்களுக்கு மிக முக்கியம் அதே போன்று ஹார்மோன் வந்து ஆண்களுக்கு மிக முக்கியம் இந்த எஸ்ட்ரஜென்ற ஹார்மோன் ஒரு நாற்பத்தைந்து வயதை கடந்த பெண்களுக்கு வந்து கம்மி ஆகும் போது மெனோபாஸ்ன்ற ஒன்று நடக்குது அதே இது ஆண்களுக்கு நடக்குமா அப்படின்னா நடக்கும் நாற்பது வயதை தாண்டிய ஆண்களுக்கு ஆண்ட்ரோபாஸ்ன்றது நடக்கும் இந்த ஆண்ட்ரோபாஸில் வந்து இந்த டெஸ்டோசிரனுடைய அளவு வந்து கம்மியாக உடலில் சுரக்க ஆரம்பிச்சிடும் நாற்பது வயதை தாண்டிய ஆண்கள் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வருடமும் ஒன் பெர்சன்டேஜ் வந்து டெஸ்டோசிரனுடைய அளவீடு உடலில் கம்மியாகிக்கிட்டே வரும் இந்த டெஸ்டோசிரமோட வேலை வந்து நல்ல மசில் மாசை கொடுக்கும் மசில் ஸ்ட்ரென்த்தை கொடுக்கும் மசில் டோனை கொடுக்கும் ஸ்டெமினாவை கொடுக்கும் இதனுடைய அளவு கம்மியாகும் போது மசிலுடைய ஸ்ட்ரென்த் கம்மியாயிரும் மசிலுடைய மாஸ் கம்மியாயிரும் மசிலுடைய டோன் கம்மியாயிரும் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஸ்லீப் லாஸ் இருக்கும் மூட் ஸ்விங்ஸ் இருக்கும் இரிட்டேஷன் உண்டாகும் ஆன்சைட்டி இருக்கும் டிப்ரெஷன் இருக்கும் எதுலேயுமே ஒரு ஆர்வம் இல்லாமல் இருப்பாங்க உடல் சோர்வு அதிகமாக இருக்கும் முக்கியமாக முடி கொட்டுதல் தின்னிங் ஆஃப் ஹேர் அப்படின்ற ஒன்று நடக்கும் அடுத்தது லோ லிபிடோ அப்படின்னு சொல்லுவோம் நோ இன்ட்ரெஸ்ட் இன் செக்ஸ் அடுத்து வந்து எரக்டைல் டிஸ்பங்க்ஷன் இது எல்லாமே இருக்கும் மேலும் ரெண்டு சிம்டம்ஸ் வந்து கைனோகோமாஸ்ட்ரியான்னு சொல்லக்கூடிய பிரஸ்ட் டெவலப்மெண்ட் அடுத்து வந்து பாடி வெயிட் இன்க்ரீஸ் ஆகும் இந்த நாற்பது வயதுக்கு மேல இது நடப்பதற்கு காரணம் வந்து லோ பிசிக்கல் ஆக்டிவிட்டி அண்ட் ஹை கார்போஹைட்ரேட் டயட் அதிகமாக மாவுச்சத்து உணவுகளை உண்பது கம்மியாக உடற்பயிற்சி செய்வது அதிகமான கார்போஹைட்ரேட் மாவுச்சத்து மிக்க உணவுகளை நாம் எடுத்துக்கொள்றதுனால என்ன ஆகும்னா ஃபர்ஸ்ட் டெவலப் ஆகுது ஃபேட்டி லிவர் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் இது ரெண்டும் டெவலப் ஆயிடுச்சுன்னா லிவர்ல இருந்து ஹெச்பி அப்படின்ற ஒரு புரோட்டீன் புரதம் வந்து உற்பத்தி ஆகும் இந்த புரோட்டீன் அதிகமாகும் போது ஆட்டோமேட்டிக்காக இந்த டெஸ்டோசினோன்ற ஹார்மோனுடைய அளவு கம்மியாகுது இது முதல் காரணம் ரெண்டாவது காரணம் வந்து இந்த ஸ்டாட்டின் ட்ரக்ஸ் எடுத்துக்கொள்ளக்கூடியவர்களாக நீங்க இருந்தீங்க அப்படின்னா இந்த ஸ்டாட்டின் ட்ரக்ஸ் என்ன பண்ணணும்னா கொலஸ்ட்ரால்னுடைய உற்பத்தியையும் விட்டமின் டினுடைய மெட்டபாலிசத்தையும் இது பாதிக்கும் இது ரெண்டுமே பிரிகர்சா டெஸ்டோஸ்டிரனுக்கு அப்படின்னு சொல்லுவோம் அதாவது இது இரண்டும் இருந்தால்தான் வந்து முழுமையாக டெஸ்டோஸ்டிரன் உற்பத்தி ஆகும் முடியும் ஸோ நீங்கள் ஸ்டாட்டின் ட்ரக்ஸ் எடுக்கக்கூடியவராக இருந்தால் உங்களுடைய மருத்துவரின் ஆலோசனை பேரில் அதை கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் குறைத்துக் கொள்வது நல்லது ஸோ இத்தகைய பாதிப்புகளில் இருந்து நம்ம எப்படி தற்காத்து கொள்ளுதல் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நாற்பது வயதை தாண்டிவிட்டீங்க அப்படின்னா ரெகுலர் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி வேணும் இந்த ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியோட சேர்த்து ஐசோமெட்ரிக் கண்ட்ராக்ஷன் எக்சைஸஸ் அப்படின்னு சொல்லி உங்களுடைய மசில் மாசம் பில் பண்ணக்கூடியது உங்க மசில் டோனை வந்து மெயின்டைன் பண்ணக்கூடிய இந்த ஒர்க் அவுட்டை நீங்க டெஃபரெட்டாக பண்ணணும் மினிமம் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வந்து உங்களுக்கு ஒர்க் அவுட்டுக்குன்னு சொல்லி டெடிகேட் பண்ணிக்கோங்க இப்படி டயட் பிளானில் வந்து பார்த்தீங்கன்னா குரூசிபரஸ் வெஜிடபிள்ஸ் பிரதானமாக இருக்கணும் அதாவது முட்டைக்கோசு காலிஃப்ளவரு ப்ராகோலி முக்கியமாக இருக்கணும் ஜிம் சப்ளிமெண்ட் சப்ளிமெண்ட்ஸ் நிச்சயமாக நீங்கள் எடுத்துக்கணும் அதே மாதிரி கொரியன் ஜின்சங் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இதுலேருந்து மிக எளிமையாக வெளியில் வந்து விடலாம் நாற்பது வயசை தாண்டிட்டோம்னா இதெல்லாமே சகஜம் தானே அப்படின்னு சொல்லி வாழ்க்கையை இழந்து விடாதீர்கள் உங்களுடைய வாழ்வை முழுமையாக வாழ்வதற்கு இந்த டெஸ்டோசிரோன் ஹார்மோன் மிக முக்கியமாக தேவை நமக்கு இந்த டெஸ்டோசிரோன் ஹார்மோனை முழுமையாக பராமரித்து நம்முடைய வாழ்வை முழுமையாக வாழ்ந்திட வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு நல்ல பதிவு சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்